அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான பெருமாள் கோவிலை தான் நம்ம போய் தரிசனம் செய்ய போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது நம்ம இப்போ எந்த கோவிலுக்கு போக போகிறோம்னா ஆதி திருவரங்கம். இந்த ஆதி திருவரங்கம் எங்கே இருக்குன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை அருகில் தென்பண்ணை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது இந்த ஆதி திருவரங்கம். இந்த கோவில் திருவண்ணாமலையிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டரும், அதே போல திருக்கோவிலூர்ல இருந்தும் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சொல்லப்போனால் திருக்கோவிலூருக்கும் திருவண்ணாமலைக்கும் சென்ட்ரா இருக்குன்னு சொல்லலாம் இந்த ஆதி திருவரங்கம் கோவில். உண்மையிலே இந்த கோவில் ரொம்ப அற்புதமான கோவில். ஏன் ஆதி திருவரங்கம்னு சொல்றேன்னா, நமக்கு திருச்சியில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் தான் இருக்கிறதுலயே அரங்கநாதர்ல, அதாவது பள்ளி கொண்ட பெருமாள்ல ரொம்ப மிக பெரிய பெருமாள்னு நம்ம ரொம்ப ஆச்சரியமா நம்ம பார்ப்போம் திருச்சியில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதரை. அதே போல அதை விட பெரிய சுமார் 29 அடியில பார்த்தீங்கன்னா இங்க பெருமாள் பார்த்தீங்கன்னா பள்ளி கொண்டு இருக்கார் ரங்கநாதர். அதே போல திருச்சியில் உள்ள ரங்கநாதரை விட இவர் மிகவும் பழமையானதுன்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் இந்த கோவிலுக்கு பெயரு ஆதி, அதாவது பழமையான திருவரங்கம், அதான் ஆதி திருவரங்கம் என்று சொல்லப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தை விட மிகவும் பழமையான கோவில், மிக பெரிய பெருமாள் பார்த்தீங்கன்னா உள்ள படுத்துக்கின்னு இருப்பார். சுமார் 29 அடின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? அவ்வளோ அற்புதமான கோவில் தான் இப்போ நீங்கள் தரிசனம் செய்ய போறீங்க. நாங்கள் போகும்போது அங்கே கோவிலில் பார்த்தீங்கன்னா சில வேலைகள்லாம் நடந்துன்னு இருந்தது. அதாவது கும்பாபிஷேகத்துக்காக இதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம ஆதி திருவரங்கத்துக்கு போயிட்டு சாமியை தரிசனம் செய்யறதுக்கு இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போனோம். அந்த ஸ்டெப்ஸ் ஏறுறோம் பார்த்தீங்களா, அதில் கிடையாது. அந்த ஏரோ மார்க்கு பக்கத்தில் நம்ம போனால் நம்ம இவரை தான் நம்ம தரிசனம் செய்யலாம். ஆதி திருவரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் சுவாமியை நம்ம தரிசனம் செய்யலாம். மிக பிரம்மாண்டமாக இருப்பார், பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமான கண்கொள்ளா காட்சினே சொல்லலாம். நாங்கள் போகும்போது ஏற்கனவே சொன்ன கும்பாபிஷேகத்துக்கான வேலைகள் நடந்து இருந்ததால் கோவிலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கவர் பண்ண முடியல. அதாவது பெருமாளுடைய சன்னதியும் அடுத்தது தாயாருடைய சன்னதியை மட்டும்தான் ஓப்பனில் இருந்தது. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் பெருமாளை தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்தது தாயார் சன்னதிக்கு நாங்கள் போனோம். போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதான் பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதி, அங்கே தான் நம்ம இப்போ போக போகிறோம். தாயாருடைய பெயர் அரங்கநாயகி தாயார்னு சொல்லப்படுகிறது. அம்பாலும் பார்த்தீங்கன்னா சிறப்பான அலங்காரத்தில் நமக்கு காட்சி கொடுத்தாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அற்புதமான அம்பாளுடைய தரிசனம், சரிங்களா? பார்த்துருப்பீங்க. அதாவது ரங்கநாதரையும் பார்த்துருப்பீங்க, அம்பாளையும் பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக கோவிலை நான் உங்களுக்கு சுற்றி காட்டலான்னு சொல்லிட்டு பார்த்தா முடியல. ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க அங்கங்கே. அதே போல் வேலைகளும் பார்த்தீங்கன்னா நடந்துன்னு இருந்ததால் சரியான முறையில் கோவிலை ஃபுல்லாக சுற்றி வர முடியல. கோவிலுக்கு முன்னாடி கொடிமரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலிபீடமே இருக்குது இங்கே. அந்த பலிபீடத்துக்கு தான் என்னுடைய பசங்க போயிட்டு துளசி மாலையை வைக்கிறாங்க. அருகில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மனைவி இருக்காங்க, சரிங்களா? அதாவது என்னுடைய பெரிய பொண்ணு அதை வச்சா பார்த்தீங்களா துளசி மாலை, அவள் பேர் கவிஸ்டி. அவளுடைய பர்த்டேக்கு தான் நாங்கள் ஆதி திருவரங்கத்துக்கு நாங்கள் போனோம். இது நான் போகிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறை கோவிலுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்போ அந்த வேலைப்பாடு எதுவுமே இல்லை. கோவிலை நாங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். இந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா இது போல் நமக்கு ஒரு இடையூறாக இருந்தது. அதே போல் கோவிலுடைய ஓப்பனிங் டைம் க்ளோசிங் டைம் பார்த்தீங்கன்னா காலை விடியற்காலை 5 மணிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோவில் ஓப்பனில் தான் இருக்கும். இடையில எந்த ஒரு டைம்லையும் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டைமே கிடையாது. அதனால் நீங்கள் எந்த டைம் வந்தாலும் அரங்கநாதரை அற்புதமாக நீங்கள் தரிசனம் செய்யலாம். இந்த கோவிலில் உள்ள அரங்கநாதர் கருவறையில் இருப்பவரை பற்றி ஒரு சில தகவல்கள் பார்க்கலாம். மூலவர் சுமார் 29 அடி நவ பாஷாணத்தால் செய்யப்பட்டது. அதனால் இந்த சிலைக்கு தைல காப்பு மட்டும்தான் செய்யப்படுகிறது, சரிங்களா? அதே போல மூலவர் அரங்கநாதர் 29 அடி அகலத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு சொன்ன 5 தலை ஆதிசேஷனத்தில் சயன கோலத்தில் வீற்றிருக்கிறார் இங்குள்ள அரங்கநாதர். அதே போல் ஸ்ரீதேவியின் மடியில் தலையையும் பூமாதேவியின் மடியில் காலையும் வைத்த நிலையில் பிரம்மருக்கு வேதங்களை போதிக்கும்படி உள்ள அரங்கநாதரின் கையை கருடாழ்வார் தன்னுடைய தோளில் தாங்கியுள்ளார். இது ஒரு அற்புதமான காட்சி இந்த கோவில்ல. அதே போல இந்த கோவில்ல ராமரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தனி சந்நிதி உள்ளது. அதே போல அரங்கநாதரின் பாதமும் இந்த கோவில்ல இருக்கு, சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த திருவரங்கத்திலிருந்து நம்ம மணலூர்பேட்டை, திருவண்ணாமலை, அடுத்தது திருக்கோவிலூர் போகிறதுக்கு பஸ் ரூட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கோவில் மண்டபத்தில் எழுதி வச்சிருக்காங்க. அதனால நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊருக்கு போகணும், எந்த டைமில் பஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு இந்த மண்டபத்தில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து உங்களுடைய பிளான் பிரகாரம் நீங்கள் சப்போஸ் கவர்மெண்ட்டு தனியார் பஸ்ஸில் வரவங்களா இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் அடுத்தது கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரசாத கடை இருக்குது. அடுத்தது நமக்கு தேவையான பிரசாதங்களை இங்கே நம்ம வாங்கி சாப்பிடலாம். புளியோதரை, கேசரி, தயிர் சாதம் எல்லாமே இங்கே நமக்கு கோவில் பிரசாதங்கள் விற்கப்படுகிறது. அடுத்தது இந்த கோவில் யார் கட்டியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த கோவில் திராவிட கட்டிடக்கலையை கொண்டு இடைக்கால சோழர்களால் கட்டப்பட்டதுன்னு நம்பப்படுகிறது. பின்பு விஜயநகர அரசர்களால் இந்த கோவில் விரிவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கியமான ஒரு இதுவு, அதாவது தானிய களஞ்சியம் சேமிக்கும் இடம் தான் இது, சரிங்களா? அந்த காலத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு உண்டான பங்கு இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா தானிய கிடங்களை சேமிச்சு வைக்கிறதா சொல்லப்படுகிறது. பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்க. உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு மேலே காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செங்கற்களால் கட்டப்பட்ட தானிய கிடங்கு ரொம்ப பிரம்மாண்டமாக அவ்வளோ பெரியதாக இருக்குது. இதையும் பார்த்தீங்கன்னா இப்போ வேலைகள் மும்முரமாக நடந்துன்னு இருக்குது. கும்பாபிஷேகத்துக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வரும்போது கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்களை எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேயே வாங்கலாம். சரிங்களா? கடை எல்லாமே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்தது நான் உங்களை வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.